சாதம் மீதமாச்சுன்னா அதை வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். சாப்பாட்டை நல்லா உடச்சி வச்சு விட்டு உப்பு தூவிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு தூவி சாப்பாடு மேலே போட்டு போட்டு லைட்டாக உப்பு தூவி தூவி போட்டிங்கன்னா அந்த சாப்பாட்டில் உப்பு நல்லா இறங்கிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கிளறிக்கோங்க. உப்பு வந்து எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறிக்கோங்க. சாப்பாடு கட்டி இல்லாமல் உடச்சி விட்டுக்கோங்க, அப்போனா தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு போட்டு கிளறிக்கோங்க. கிளறிட்டு வாணலியில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் என்ன எண்ணெய் சமையலுக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டுன்ட்டு கடுகு போடுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிரணும். காஞ்சதுக்கப்புறம் கடுகு போடுங்க. கடுகு நல்லா பொரியட்டோன்னு அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, தாளிக்கிற கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு போடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிடணும். நல்லா பொரிஞ்சிருச்சு. கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு லைட்டாக செவந்தால் போதும், ரொம்ப கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு விடாதீங்க. இப்போது சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். வதங்க விடுங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சே வதங்க விடுங்க. கருவேப்பிலை வதங்கறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வதங்க விடுங்க. நல்லா வதங்கிடணும்.
வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. முட்டை உடச்சி ஊற்றும்போது சிம்மில் வச்சுருங்க. ஏன் அப்படின்னா முட்டை வந்து பற்றி போயிடும், அடி பிடிச்சி போயிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா முட்டை ஊற்றும் பொழுது நீங்கள் சிம்மில் வச்சுருங்க. ரெண்டு முட்டையை அடைச்சி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு கிளறி விடுங்க. அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிளறணும். மிளகாத்தூள் போட்டுக்கோங்க காரத்துக்கு. இது என்னென்னா மிளகா போட்டிங்க அப்படின்னா அதுக்குள்ளே போய் முட்டையோட கிரேவியெல்லாம் உள்ளே போயிடும். போடணுன்னா பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி பச்சை மிளகாய் இல்லாததுனால மிளகாத்தூள் மட்டும் போட்டுட்டேன். அடி பிடிக்காமல் கிளறிக்கோங்க. நல்லா வதங்கணும். ஓரளவுக்கு அந்த நீரெல்லாம் போனதுக்கப்புறம் நீங்கள் சாப்பாட்டை போட்டு கிளறிக்கோங்க. சின்ன சின்ன கட்டியெல்லாம் உடச்சி விட்டு நல்லா கிளறிக்கோங்க. கிளறி சூடாக சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். உப்பு கரெக்டாக இருக்கான்னு இப்போ செக் பண்ணிவிட்டு உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நன்றி, வணக்கம்.